எம்.ஜி.ஆருக்கும் Kannadasanுக்கும் அரசியல் ரீதியாக பிரச்சனை நடந்து எம்.ஜி.ஆர் படங்களுக்கு கவிஞர் Kannadasan பாடல் எழுதாமல் இருந்த காலகட்டத்தில் இந்த விஷயத்தை தெரியாத இயக்குனர் ஸ்ரீதர் எம்.ஜி.ஆருடைய உரிமை குரல் படத்துக்கு கவிஞர் Kannadasanஐ வச்சு ஒரு பாடல் எழுதி பாடலை ரெக்கார்டிங்கும் பண்ணிடுறாரு. இந்த விஷயம் எம்.ஜி.ஆருக்கு தெரிஞ்சா அவர் கோவப்படுவார் அப்படிங்கிறதுனால இது Vaali எழுதின பாடல் அப்படின்னு சொல்லி இந்த பாடலை எம்.ஜி.ஆருக்கு போட்டு காட்டியிருக்காங்க. அமைதியாக இந்த பாடலை கேட்ட எம்.ஜி.ஆர் இது Vaaliயோட பாட்டு இல்லை அப்படின்னு சொல்லி கண்டுபிடிச்சிடுறாரு. அதுக்கப்புறம் சில சுவாரஸ்யமான விஷயங்கள்லாம் நடக்குது, அதை பற்றி தான் பார்க்க போகிறோம். தமிழ் சினிமா ஒரு மாதிரி போயிட்டு இருந்த போது தன்னுடைய வித்தியாசமான படைப்புகளால் அந்த தமிழ் சினிமாவையே தன்னுடைய பக்கம் திரும்பி பார்க்க வைத்த ஒரு மனிதர் தான் இயக்குனர் ஸ்ரீதர். கல்யாண பரிசிலிருந்து ஆரம்பித்து நெஞ்சில் ஓர் ஆலயம், நெஞ்சம் மறப்பதில்லை, ஊட்டி வரை உறவு, காதலிக்க நேரமில்லை, வெந்நீர் ஆடை போன்ற வித்தியாசமான பல படங்களை எல்லாம் எடுத்தவர். அதே மாதிரி பல புதிய முகங்களை தமிழ் சினிமாவுக்கு அறிமுகப்படுத்தி அதையும் வெற்றி படமாக மாற்றி காமிக்க முடியும் அப்படின்னு சொல்லி நிரூபித்தவர். சிவாஜி கணேசனுக்கு பல வெற்றி படங்களை கொடுத்தவர். சிவாஜி கணேசனுடைய ஆஸ்தான இயக்குநர்களில் இவரும் ஒருவர் அப்படின்னு சொல்லலாம். அப்படிப்பட்ட மிகச்சிறந்த இயக்குனராக இருந்த ஸ்ரீதர் அவர்களுக்கு ஒரு பிரச்சனை வந்தது. என்னன்னா, சில புதுமுகங்களை வச்சு தொடர்ந்து படங்கள் எடுக்கும்போது அந்த படங்கள் எல்லாம் தோல்வி அடைஞ்சிக்கிட்டே இருந்தது. அதே மாதிரி இந்தியில போய் சில படங்கள் எடுக்கிறாரு, அந்த படங்களும் தோல்வி அடையுது. இதனால அவருக்கு பொருளாதார ரீதியான நெருக்கடிகள் வந்துருது. பணத்துக்கு அவர் ரொம்பவே கஷ்டப்பட்டுட்டு இருந்தார். அப்போ அவருக்கு வேண்டப்பட்டவங்கலாம் சொன்னாங்க, பணத்துக்கு கஷ்டம் வந்தால் நீங்கள் ஏன் கவலைப்படுறீங்க, பேசாமல் எம்.ஜி.ஆரை வச்சு ஒரு படம் எடுங்க, பெரிய அளவில் லாபம் வரும், உங்களுக்கு இருக்கிற பண பிரச்சனையெல்லாம் போயிடும் அப்படின்னு சொல்கிறாங்க. ஆனால் இயக்குனர் ஸ்ரீதருக்கு என்ன ஒரு பிரச்சனை இருந்ததுன்னா, பெரும்பாலும் அவர் சிவாஜி கணேசனை வச்சு படம் எடுத்துக்கிட்டு இருந்தார். இப்போ நம்ம எப்படா எம்.ஜி.ஆர் கிட்ட போகிறது அப்படின்னு சொல்லி தயக்கப்படுறார். ஆனால் அவருக்கு இருந்த அந்த பொருளாதார பிரச்சனை எம்.ஜி.ஆர் கிட்ட அவரை போக வைக்குது. போய் இந்த மாதிரி ஒரு படம் பண்ணணும் அப்படின்னு சொல்லி தன்னுடைய பிரச்சனையை சொல்லி கேட்கிறார். இப்போ சிவாஜி கணேசனுடைய ஒரு ஆள் நம்ம கிட்ட வந்துட்டாரு அப்படின்னு தெரிஞ்சோன்னே எம்.ஜி.ஆருக்கும் ரொம்பவே மகிழ்ச்சி. சரின்னு சொல்லி ஸ்ரீதருக்கு ஒரு படம் பண்ணி கொடுக்க எம்.ஜி.ஆர் அவர்கள் முடிவு பண்றாரு. அப்படிதான் உரிமை குரல் அப்படிங்கிற ஒரு படம் உருவாகுது. இப்போ இந்த படத்துல ஒரு பாடல் காட்சியை உருவாக்கணும். ஸ்ரீதருக்கு இது எம்.ஜி.ஆருடைய முதல் படம் அப்படிங்கிறதுனால சில நடைமுறைகள்லாம் தெரியாம சில விஷயங்கள் பண்றாரு. இப்போ ஒரு படத்துல ஒரு டூயட் காட்சி, அதுக்கு சுச்சுவேஷனை கிரியேட் பண்ணி கவிஞர் Kannadasanஐ கூப்பிட்டு பாடல் எழுதி எம்.எஸ். விஸ்வநாதனை வச்சு இசையமைச்சு ரெக்கார்டிங்கும் பண்ணிடுறாரு. இப்போ ரெக்கார்ட் பண்ண இந்த பாடலை ஒரு ப்ரொடக்ஷன் மேனேஜர்கிட்ட போட்டு காமிச்சிக்கிட்டு இருக்கும்போது அவர் இந்த பாடலை யார் எழுதுனதுன்னு கேட்டிருக்காரு. கவிஞர் Kannadasan தான் எழுதினாரு அப்படின்னு இயக்குனர் ஸ்ரீதர் சொல்லியிருக்காரு. உடனே அவர் ஆச்சரியப்பட்டு ஒரு விஷயத்தை கேட்டிருக்காரு. பாடல் வரிகளை சின்னவர் தான் ஓகே பண்ணுவார், மியூசிக்கை வந்து நீங்கள் கம்போஸ் பண்ணதுக்கப்புறம் அவர் சம்மதம் கொடுத்தா தானே ரெக்கார்டிங் போக முடியும், சின்னவர் படத்தில் இப்படி தான் நடக்கும், நீங்கள் எதுவுமே புரியாமல் பண்ணிக்கிட்டு இருக்கீங்க. ரெண்டாவது, இப்போ அரசியல் களத்தில் கவிஞருக்கும் எம்ஜிஆருக்கும் கடுமையாக சண்டை நடந்துகிட்டு இருக்கிறதுனால இப்போ எம்.ஜி.ஆர் படங்களுக்கு Kannadasan பாடல் எழுதுறதே இல்லையே, நீங்கள் எதாக இருந்தாலும் சின்ன வார்த்தை ஒரு வார்த்தை கேட்டு செய்யுங்க, அவருக்கு கோபம் வந்துச்சு அப்படின்னா Kannadasan ஐ வச்சு பாடல் எழுதின விஷயம் தெரிஞ்சிச்சுன்னா படத்தையே நிறுத்திடுவார் அப்படின்னு சொல்லி எச்சரிச்சுட்டு போயிட்டாரு. அதுக்கப்புறம் தான் ஸ்ரீதர் அவர்கள் விசாரித்து பார்த்ததுக்கப்புறம் தான் எம்.ஜி.ஆர் படத்துடைய நடைமுறைகள் தெரியுது. என்னன்னா, எம்ஜிஆருடைய படத்தில் எல்லாமே அவருடைய விருப்பப்படி தான் நடக்கணும். முதல்ல பாடல் வரிகளை எழுதிட்டு போய் எம்ஜிஆருக்கு பிடிச்சிருந்தா தான் அதை கம்போசிஷனுக்கே கொண்டு போகணும். அதுக்கப்புறம் அவருக்கு மியூசிக் பிடிச்சா மட்டும்தான் ரெக்கார்டிங்கு கொண்டு போகணும். அதே மாதிரி எம்.ஜி.ஆர் அவர்கள் படத்துடைய கதையிலிருந்து, வசனத்திலிருந்து, காட்சி அமைப்பிலிருந்து, படத்துடைய லொக்கேஷன்லேருந்து, கேமரா ஆங்கிள் செட் பண்ணுற வரைக்கும் அவர் தலையிடுவார். ஏன்னா அந்த தொழிலை வந்து அவர் கத்துப்படி, தன்னுடைய படத்தில் தான் வச்ச மாதிரி தான் எல்லாமே இருக்கணும் அப்படின்னு சொல்லி தான் எம்.ஜி.ஆர் நினைப்பார். இப்போ ஒரு படத்துக்குள்ளே இருக்கக்கூடிய ஒரு கதாசிரியரோ இயக்குனரோ ஒரு தயாரிப்பாளர் கூட எம்ஜிஆரை வந்து டாமினேட் பண்ணால் அவருக்கு வந்து பிடிக்காது. அந்த படத்தை வந்து உடனே நிறுத்திடுவார். படம் வந்து ஒரு அடி கூட நகராது. இதில் ஏற்கனவே Kannadasan, எம்.ஆர். ராதா, சந்திரபாபு போன்றவர்கள்லாம் பாதிக்கப்பட்டிருக்காங்க. இப்போ இந்த விஷயம் வந்து இயக்குனர் ஸ்ரீதருக்கு தெரியாமல் சிவாஜி படத்தில் பாடல்களை உருவாக்குற மாதிரி உருவாக்கிட்டார். ஆனால் எம்.ஜி.ஆர் படத்தில் இருக்கக்கூடிய நடைமுறை தெரிஞ்சோன்னே கோவப்பட்டு படத்தை நிறுத்திடுவாரா, நம்மளே ஏற்கனவே பண கஷ்டத்தில் தானே படம் எடுக்க வந்திருக்கோம் அப்படின்னு சொல்லி ஒரு பதட்டப்பட்டுக்கிட்டே கவிஞர் Kannadasan உக்கு ஸ்ரீதர் அவர்கள் ஃபோன் பண்ணியிருக்காரு. ஃபோன் பண்ணி இந்த பிரச்சனையை ஸ்ரீதர் அவர்கள் கவிஞர் Kannadasan ட்ட விளக்கியிருக்காரு. உங்களுக்கும் எம்ஜிஆருக்கும் அரசியல் களத்தில் பிரச்சனை நடந்துகிட்டு இருக்குது அப்படின்னு எனக்கு தெரியாது. இப்போ நீங்கள் தான் பாட்டு எழுதுனீங்க அப்படின்னு சொன்னால் எம்.ஜி.ஆர் கோச்சிக்கிட்டு படத்தையே நிறுத்திடுவார் அப்படின்னு சொல்லி பயமுறுத்துறாங்களே, என்ன பண்ணலாம், நீங்களே ஒரு யோசனை சொல்லுங்க அப்படின்னு ஸ்ரீதர் கேட்க, உடனே கவிஞர் Kannadasan உம் கொஞ்சம் நேரம் யோசிச்சுட்டே இருந்துட்டு ஒரு யோசனை சொல்லியிருக்காரு. இந்த பாடலை போய் எம்ஜிஆர்கிட்ட போட்டு காமிங்க, யார் எழுதுனதுன்னு கண்டிப்பாக கேட்பாரு, Vaali தான் எழுதினாரு அப்படின்னு சொல்லிருங்க அப்படின்னு ஒரு யோசனை சொல்லியிருக்காரு. இதை கேட்டோன்னா அப்போ தான் கொஞ்சம் இயக்குனர் ஸ்ரீதருக்கு மனசில் வந்து ஒரு ஆறுதல் பிறந்திருக்கிறது. அதுக்கப்புறம் Vaali போய் இந்த விஷயத்தை சொல்லிட்டு இப்போ எம்ஜிஆரை பார்க்கறதுக்கு தயாராக இருக்கார். இப்போ போனால் எம்.ஜி.ஆர் ஒரே ஒரு கேள்வி மட்டும் தான் கேட்பார், என்கிட்ட கேட்காம எப்படி நீங்கள் பாட்டை பண்ணலாம், இந்த ஒரு கேள்வி தானே வரும், அதுக்கு என்ன பதில் சொல்கிறது அப்படின்னு மனதளவில் தயாராகிக்கிட்டு கொஞ்சம் கொஞ்சமாக இந்த விஷயத்தை எம்ஜிஆர் கிட்ட எடுத்து சொல்லி சமாதானப்படுத்தியிருக்காரு. ஆனால் எம்ஜிஆருக்கு ஆரம்பத்தில் கோபம் வந்திருக்குது. சரி நம்ம பாட்டை கேட்டுட்டு ஒரு முடிவை சொல்லுவோம் அப்படின்னு சொல்லி பாட்டை போடுங்க அப்படின்னு இருக்காரு. இப்போ பாடலை கேட்ட எம்.ஜி.ஆர் கொஞ்ச நேரம் முழுசாக பாடலை கேட்டுறாரு. கேட்டுட்டு கொஞ்ச நேரம் அப்படியே அமைதியாக இருக்காரு. இருந்துட்டு சொல்லியிருக்காரு ஸ்ரீதர்கிட்ட, ஸ்ரீதர் என்னை கேட்காம யாரும் என் படத்தில் பாட்டு பண்ண மாட்டாங்க, பண்ண நான் ரிஜெக்ட் பண்ணிடுவேன், ஆனால் இந்த பாடல் நல்லா இருக்குது, இந்த பாடலை வந்து நான் நீக்க போகிறதுல படத்தில் வச்சுக்கலாம். சரி இந்த பாடலை எந்த கவிஞரை வச்சு எழுதுனீங்க அப்படின்னு கேட்டிருக்காரு. உடனே இயக்குனர் ஸ்ரீதருக்கு உடம்பெல்லாம் வேர்த்துருச்சு. Kannadasan அப்படின்னு சொன்னால் ஒருவேளை படத்தை நிறுத்திட்டா கோவத்தில் என்ன பண்ணுறது அப்படின்னு சொல்லி பயந்துக்கிட்டு வேற யார் உங்களுடைய ஆஸ்தான கவிஞர் Vaaliயை வச்சு தான் இந்த பாடல் எழுதினேன் அப்படின்னு இயக்குனர் ஸ்ரீதர் சொல்லியிருக்காரு. இந்த பதிலை கேட்டு கொஞ்ச நேரம் மௌனமாக இருந்த எம்.ஜி.ஆர் சிரிச்சுக்கிட்டே சொல்லியிருக்காரு, இங்கே பாருங்க, நான் சினிமாவில் 40 வருஷமாக இருக்கேன், ஒருத்தருடைய பாடல் வரிகளை வச்சு இந்த பாடல் எழுதின கவிஞர் யார் அப்படின்னு என்னால் கண்டுபிடிக்க முடியும்.
இந்த பாடல் எழுதுனது Vaali இல்லை, இந்த பாடல் கவிஞர் Kannadasanுடைய எழுத்துக்களால் உருவாக்கப்பட்டிருக்குது. நாங்கள் சினிமாவுக்கு வர்றதுக்கு முன்னால் இருந்தே நான் Kannadasanலாம் நண்பர்கள். என்னுடைய மிகச்சிறந்த நண்பருடைய வரிகளை அது அவர் எழுதுனது தான் அப்படின்னு சொல்லி என்னால் கண்டுபிடிக்க முடியாதா? என்கிட்ட மேலும் பொய் சொல்லாதீங்க, உண்மையை சொல்லுங்க, என்ன நடந்தது அப்படின்னு எம்.ஜி.ஆர் காட்டாமல் கேட்டிருக்காரு. உடனே இயக்குனர் ஸ்ரீதர் பதறிக்கிட்டே கொஞ்சம் கொஞ்சமாக எல்லா உண்மைகளையும் எம்.ஜி.ஆர் கிட்ட சொல்லியிருக்காரு. நாங்கள் சிவாஜி கணேசனை வச்சு நாங்கள் படம் எடுக்கும்போது பாடல்களெல்லாம் நாங்களே உருவாக்கிட்டு அதுக்கப்புறம் தான் பாட்டை சிவாஜிக்கு போட்டு காமிப்போம். உங்களுடைய படத்தில் இப்படி ஒரு நடைமுறை இருக்குது அப்படின்னு சொல்லி உண்மையிலே எனக்கு தெரியாது, நீங்கள் கோச்சிக்க கூடாது அப்படின்னு சொல்லி கொஞ்சம் கொஞ்சமாக விஷயத்தை சொல்லி எம்.ஜி.ஆரை சமாதானப்படுத்திட்டு ஒரு சந்தேகத்தை கேட்டிருக்காரு. இந்த விஷயத்தை போய் இந்த பிரச்சனையை நான் கவிஞர் Kannadasanட்ட சொன்னேன். எம்.ஜி.ஆர்ட்ட பாடலை நீங்கள் போட்டு காமிக்கும் போது யார் எழுதுனதுன்னு கேட்டால் Vaaliன்னு சொல்லி Vaaliயோட பேரையே போட்டுக்குங்க அப்படின்னு சொல்லிட்டாரு. அதனால கேசட்லேயும் ரெக்கார்ட்லேயும் பார்த்தா Vaaliயோட பேர் இருக்கும். இந்த பாடலை Kannadasan தான் எழுதினாரு அப்படிங்கிறது வந்து நம்ம 3 பேத்துக்கு தான் தெரியும். அரசியல் களத்தில் உங்களுக்கும் Kannadasanுக்கும் பிரச்சனை போயிட்டு இருக்கிறதும் வெளியில் எல்லாத்துக்கும் தெரியும். அதனால நீங்கள் சொல்லுங்கள், Kannadasanுடைய பேரே படத்தில் போடுவோமா இல்லை Vaaliயோடைய பேரை போடுறதுனாலும் போடலாம், நீங்கள் என்ன முடிவு சொல்கிறீங்களா நான் ஏற்றுக்கிறேன் அப்படின்னு ஸ்ரீதர் கேட்டிருக்காரு. எம்.ஜி.ஆர் நினைத்திருந்தால் இது வந்து Kannadasan பாடல் அப்படின்னு இல்லாத மாதிரி ரெக்கார்ட் பண்ணியிருக்க முடியும் Vaaliயோட பேரை போட்டு. ஆனால் ஸ்ரீதர் இந்த மாதிரி கேட்டோன்னா எம்.ஜி.ஆர் கொஞ்சம் நேரம் யோசிச்சுட்டு ஒரு விஷயத்தை ஸ்ரீதர்கிட்ட சொல்லியிருக்காரு. என்னை கேட்காம Kannadasanட்ட போய் நீங்கள் பாடல் வாங்கினது தப்பு, ஆனால் கவிஞர் ரொம்ப அற்புதமாக இந்த பாடல் எழுதியிருக்காரு. அவர் எழுதின ஒரு பாடலுக்கான பேரும் புகழும் Kannadasanுக்கு தானே போய் சேரணும், அதனால படத்தில் Kannadasanுடைய பேரே போடுங்க அப்படின்னு எம்.ஜி.ஆர் சொல்லியிருக்காரு. ஒரு பாடலுடைய வரிகளை வச்சு இந்த பாடல் எழுதின கவிஞர் இவர் தான் அப்படின்னு எம்.ஜி.ஆர் அவர்கள் கண்டுபிடிச்சார் அப்படின்னா சினிமாவில் அவருக்கு எவ்வளோ அறிவு இருந்திருக்கும் அப்படிங்கிற செய்தியை தாண்டி அது என்ன பாடல் அப்படின்னு தெரிஞ்சுக்கணுங்கிற ஆசை உங்களுக்கெல்லாம் வந்திருக்கும். அந்த பாடல் தான் விழியே கதை எழுது கண்ணீரில் எழுதாதே, மஞ்சள் வானம் தென்றல் சாட்சி, உனக்காகவே நான் வாழ்கிறேன் அப்படிங்கிற பாடல்.
விழியே கதை எழுது.
இந்த ஒரு சம்பவத்தை யோசிச்சு பார்த்தா எவ்வளவு ஆச்சரியங்கள் பாருங்க. ஒரு பாடலை காப்பாத்துறதுக்காக Kannadasanட்ட ஓடி, Vaali ஓடி, எம்.ஜி.ஆர் கிட்ட ஓடி, தன்னுடைய ஈகோவெல்லாம் விட்டுட்டு தன்னுடைய படைப்பை காப்பாத்தினா போதும் அப்படின்னு நினைத்த இயக்குனர் ஸ்ரீதருடைய பெருந்தன்மை ஒரு பக்கம். தன்னால் ஒரு படத்தில் பாதிப்பு வந்துருச்சுன்னா தனக்கு பேரு கிடைக்கலனாலும் பரவாயில்ல, படம் நல்லா வந்தால் போதும் அப்படின்னு நினைத்த கவியரசர் Kannadasanனுடைய பெருந்தன்மை ஒரு பக்கம். தனக்கும் அவருக்கும் ஒரு அரசியலில் ஒரு பிரச்சனை நடந்துகிட்டு இருந்தாலும் Kannadasan எழுதின ஒரு பாடலுக்கான பெருமை அவருக்கு தான் போய் சேரணும் அப்படின்னு நினைத்த எம்.ஜி.ஆருடைய பெருந்தன்மை மறுபக்கம். அந்த காலத்தில் நல்ல படைப்புகள்லாம் உருவாயிருக்கு அப்படின்னு சொன்னால் யோசிச்சு பார்த்தா அன்னைக்கு இருந்த கலைஞர்களும் படைப்பாளிகளும் திறமை அப்படிங்கிற ஒரு விஷயத்தோட நல்ல மனசோடையும் பெருந்தன்மையோடும் இருந்தாங்க. அதனால தான் மிகச்சிறந்த படைப்புகளை எல்லாம் அவங்க உருவாக்குனாங்க அப்படிங்கிறத இதன் மூலமாக நம்ம தெரிஞ்சுக்கலாம். இப்படி கவிஞர் Kannadasanனுடைய பாடல்களை விட அவருடைய பாடல் பிறந்த கதைகள் அப்படிங்கிறது ரொம்பவே சுவாரஸ்யமானது. வாய்ப்பு கிடைக்கும் போதெல்லாம் கவிஞர் Kannadasanனுடைய பாடல் பிறந்த கதைகளை இந்த சேனலில் நான் தொடர்ந்து ஷேர் பண்ண போகிறேன். உங்களுக்கு இந்த சேனல் பிடிச்சிருக்கு அப்படின்னு சொன்னால் இந்த சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணி பக்கத்தில் இருக்கக்கூடிய பெல் ஐக்கானை கிளிக் பண்ணுங்க நேயர்களே. மறுபடியும் அடுத்த பதிவில் உங்களையெல்லாம் சந்திக்கும் வரை உங்களிடமிருந்து விடைபெறுவது உங்கள் அன்பு நண்பன் Durai saravanan. நன்றி, வணக்கம், வாழ்க தமிழ்.